ஹரி நாடார் தலைவர், சத்திரிய சான்றோர் படை. சிவகங்கை மாவட்டத்தில் எங்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்த அஜித்குமார் என்ற இளைஞரை தமிழக காவல்துறை காவலர்கள் விசாரணை என்ற பெயரில் மிகவும் கொடூரமான முறையில் தாக்கி படுகொலையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக வன்மையாக இந்த கொடூர குற்றச் செயலை கண்டிக்கிறோம். இந்த கொடூர குற்றத்தை புரிந்த காவலர்கள் அனைவர்கள் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து உடனடியாக அவர்களின் காவல்துறை பணியை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். காட்டுமிராண்டித்தனமா காக்கி உடுப்பை போட்டுட்டு காவல்துறையினர் செய்திருக்கக்கூடிய இந்த படுகொலை உண்மையிலேயே ஆளுகிற ஆட்சியாளர்களுக்கு வெட்கக்கேடானது, தலைக்குனிவை தரக்கூடிய ஒன்றாகும். சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு காவல்துறையிலேயே இதுபோன்று எந்த ஒரு தவறும் செய்யாத ஒரு அப்பாவியை விசாரணை என்ற பெயரில், அதுவும் இரும்பு கட்டையாலும் கம்பிகளாலும் அடித்து குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டபோது கூட அதில் மிளகாய் பொடியை போட்டு அந்த தண்ணீரை ஊற்றியிருக்கிறார்கள். இதையெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் செய்த மருத்துவர்களும் அதை கண்காணித்த மாண்புமிகு நீதியரசர்களும் அஜித்குமாரின் படுகொலைக்கு நீதி கிடைத்திட வேண்டி உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும். அவர்களின் அஜித்குமார் அவர்களின் உடலில் ஏற்பட்டுள்ள காயங்கள் அனைத்தின் தன்மைகளையும் காவல்துறையினரால் தாக்கப்பட்ட அனைத்து ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் எந்த ஒரு தடயங்களையும் அழித்து விடாமல் காட்ட வேண்டும். இதுபோன்ற கொடூர குற்றத்தை நிகழ்த்திய காவலர்களுக்கு குறிப்பாக தமிழக அரசு உடனடியாக அவர்களை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்வது மட்டுமல்லாமல் சம்பளம் கொடுப்பதை உடனடியாக தடுக்க வேண்டும். ஏனென்று கூறினால், ஏற்கனவே சாத்தான்குளத்தில் இதேபோன்று தந்தை மகன் ஜெயராஜ் பென்னிக்ஸை அடித்தே கொலை செய்த இந்த கொலைகார சாத்தான்குளம் காவலர்கள் இன்று மதுரை மத்திய சிறையில் விசாரணை சிறைவாசிகளாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு இன்று வரை அரசு ஊதியம் வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த கொடுமை வேறு எந்த ஒரு நாட்டிலும் நடக்காது. இந்த நமது தமிழ்நாட்டில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒட்டுமொத்த நாடார்களின் வாக்குகளை வாங்கி நீங்கள் ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எங்கள் நாடார் சமுதாயத்தில் இதுபோன்று கொடூர படுகொலைகள் தொடர்ந்து நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தங்களுடைய கைவசம் இருக்கக்கூடிய காவல்துறையினராலே நிகழ்த்தப்படுவது மிகுந்த கண்டனத்துக்குரியது. தயவு செய்து மாண்புமிகு நீதியரசர்களும் இந்த படு கொடூர படுகொலைக்கு நீதி கிடைத்திட ஆவண செய்திட ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.